NextGen நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ குரு சுந்தர வடிவேல். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ஈராயிரத்தி இருபத்தி ஐந்து கார்த்திகை மாதம் பதிமூணாம் தேதி நவம்பர் இருபத்தி எட்டாம் தேதி பாருங்க, சனி பகவான் வக்ரவ நிவர்த்தி அடைகிறார். இது திருக்கணித முறைப்படி வக்ரவ நிவர்த்தி அப்படிங்கிறது நடக்குது. இந்த வக்ரவ நிவர்த்தி அப்படின்னு பார்த்தோம்னா அவர் பார்த்தீங்கன்னா திருக்கணித முறைப்படி மீனம் ராசியில வக்ரவம் ஆயிருந்தாரு. இப்ப வக்ரவ நிவர்த்தி ஆகிறார். இந்த சனி பகவான் வக்ரவ நிவர்த்தி ஆகிறதுனால ஒவ்வொரு ராசிக்கும் என்ன விதமான பலன்கள் இருக்க போகுது அப்படிங்கிறதை பற்றி விரிவாக நம்ம பார்க்க போறோம். சனி பகவான் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா தொழில்காரகர், ஜீவனக்காரகர். அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா பொதுஜன தொடர்புகளில் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு, மதிப்பு மரியாதை, அதே போல் உழைப்பு சார்ந்த வியசி விஷயங்கள், இயந்திர தொழிற்சாலைகள், தொழிலாளர்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், இப்படிப்பட்ட விஷயங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம சனி பகவான் தான் காரகராக வர்றார். அப்படிப்பட்ட காரகர் ஒவ்வொரு காலகட்டத்திலையும் ஒவ்வொரு விதமான விஷயங்களை கொடுப்பார். சனி பகவானை பொறுத்த வகையில் பார்த்தீங்க அப்படின்னா நீதிமான், நேர்மையானவர், உண்மையானவர். அவர் ஒவ்வொரு காலகட்டத்திலையும் ஒவ்வொரு விதமான அனுபவங்களை நம்ம கொடுக்க கொடுக்கறதுல மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்தவராக இருக்கார். இவரோட அனுபவங்கள் தான் பார்த்தீங்கன்னா வாழ்க்கையை அடுத்த கட்டத்துக்கு நகர்த்து கொண்டு போகிறதுக்கு மிகவும் பயனுள்ள வகையில் அமையக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கும். அப்படிப்பட்ட சனி பகவான் அப்படிங்கிறவர் வருகின்ற நவம்பர் இருபத்தி எட்டாம் தேதி பார்த்தீங்கன்னா வக்ரவ நிவர்த்தி அடைகிறார். இந்த வக்ரவ நிவர்த்தி அப்படிங்கிறது உங்களுடைய ராசிக்கு எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத இப்போ நம்ம டீட்டெயில்டாக பார்ப்போம். ரிஷபராசி காலபுருஷனின் இரண்டாவது ராசி, சுக்கிர பகவானின் ஆதிக்கம் பெற்ற ராசியா இருக்கக்கூடிய ரிஷபராசி அன்பர்களுக்கு இந்த சனி பகவானின் வக்ரவ நிவர்த்தி என்ன விதமான பலன்களை கொடுக்க இருக்குது. இப்ப சனி பகவானை பத்தி நிறைய பார்த்துட்டோம். சனி பகவான் அப்படின்னாலே உங்கள் உங்களுடைய ராசிக்கு அவர் பார்த்தீங்கன்னா மிகவும் நண்பர். சுக்கிரனும் சனியும் பார்த்தீங்கன்னா அவ்வளவு இணைபிரியாத நண்பர்கள். ஒரு அந்த அளவுக்கு இருக்கக்கூடிய இந்த கோச்சார நிலைகளில் இந்த சனி பகவான் உங்களுக்கு எப்படிப்பட்டவர், என்ன விதமான விஷயங்களுக்கு அவர் சொந்தக்காரராக வர்றார் அப்படின்னு பார்த்தோம்னா தர்ம கர்மாதிபதி யோகத்தை ஏற்படுத்துகிறவரே உங்களுக்கு சனி பகவான் தான். யாருக்கு? அதாவது ரிஷபராசிக்கு தர்ம கர்மாதிபதி யோகத்தை கொடுக்கக்கூடியவர் சனி பகவான். அந்த சனி பகவான் பாருங்க, இப்ப வக்ரகதி நிலையில நீண்ட நாட்கள் இருந்துட்டார். இருந்த காலத்துல உங்களுக்கு என்னெல்லாம் நடந்துச்சு அப்படின்னு பார்த்தோம்னா தொழில் சார்ந்த விஷயத்துல எதிர்பார்த்த லாபம் இல்லை. என்னமும் தொழில்களில் அதிகப்படியான உழைப்பை செலுத்துகிறோம், ஆனால் லாபம் இல்லை. மூத்த சகோதர உறவுகளில் அவ்வளவு இணக்கமான சூழ்நிலை இல்லாத ஒரு சூழ்நிலை ஏற்பட்டு போச்சு. அடுத்து தொட்ட காரியங்கள் அனைத்துலையும் பார்த்தீங்கன்னா ஒரு தடுமாற்றம் சந்திச்சாச்சு.
பயணங்களால் சிரமங்கள் ஏற்பட்டுருச்சு. அப்பா அம்மா உங்களோட உடல் ஆரோக்கிய குறைபாடுகளை நிறைய சந்திச்சு விரைய செலவுகளை நிறைய அனுபவிச்சிட்டிங்க. ஸோ இந்த மாதிரி சூழ்நிலைகளை வக்ர காலம் உங்களுக்கு கொடுத்துருச்சு. இனி வர்ற காலங்கள் எப்படி இருக்க போகுது அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த வக்ரவ நிவர்த்தி ஆகிட்டாலே சனி பகவான் ஃபுல் ஃபோர்ஸில் ஹண்ட்ரட் பர்சன்ட் ஃபுல் ஃபோர்ஸில் இருப்பார். ஒரு நல்ல அமைப்போடு இருப்பார். இந்த நல்ல அமைப்போடு இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் ரிஷப ராசிக்கு எப்படி ஒரு ஆக்டிவேஷன் கொடுப்பாருன்னா, அவர் உங்கள் ராசியவே பார்ப்பார். அது மட்டும் இல்லாமல் அவரோட பார்வை அப்படிங்கிறதும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒன்பதாம் இடத்து பார்வை, ராசிக்கு ஒன்பதையும் பார்க்குறார். உங்களுடைய ராசிக்கு அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அவரோட பார்வை அப்படிங்கிறது ரொம்ப நல்லாவே இருக்குது. இன்னொன்று, அவரோட செயல்பாடுகளில் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இனிமே நல்ல மாற்றங்கள் இருக்கும். நீங்கள் செய்கின்ற தொழில்களில் நல்ல முன்னேற்றம் இருக்கும். வேலை இல்லாதவங்களுக்கு வேலை கிடைக்கும். தொழிலை தொடங்கணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக புது தொழில், ஒரு தொழிலை ஸ்டார்ட் பண்ணலாம். ஸ்டார்ட் பண்ணக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது உருவாகும். ஆமாம், சனி பகவான் அப்படிங்கிறவர் உங்களுடைய ராசிக்கு அதிர்ஷ்டக்காரகராகவும் இருக்கிறாரு. இனிமே உங்களுக்கு ஒரு அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய வகையில் தான் அவரோட செயல்பாடுகள் அப்படிங்கிறது முழுமையாக இருக்கும். அப்படி இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் சனி பகவான் அப்படிங்கிறது நேரடியாகவே பார்த்தீங்கன்னா ஏழாம் பார்வையாக உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடத்தையே பார்க்கிறார். குழந்தைகள் ஸ்தானம், பணம், செல்வாக்கு, திடீர் பணவரவு, அதிர்ஷ்டம் சார்ந்த விஷயத்தை பார்க்கிறார். அவர் அதிர்ஷ்டக்காரகராகவும் உங்களுக்கு செயல்பட போகிறாரு அப்படிங்கிறதுல எந்த சந்தேகமும் வேண்டாம் உங்களுக்கு. ஓகேங்களா? ரொம்ப அற்புதமாக இருக்குது. எட்டாம் இடத்தை பார்க்கிறார். இருக்கிற பிரச்சனைகள் அனைத்துக்கும் ஒரு தீர்வு கொடுக்க போகிறார். வெளிநாடு வெளியூர் யோகத்தை கொடுக்க போகிறாரு. இப்படி பல்வேறு விஷயங்களை அவர் கொடுக்க போகிறார். இனிமே ஜீவனம், பணம் அப்படிங்கிற ஒரு விஷயம் உங்களுக்கு நிரந்தரமாக, நிரந்தரமான ஒரு தொழில், நிரந்தரமான ஒரு வேலை, நிரந்தரமான ஒரு வருமானம் அப்படிங்கிறத கொடுக்கக்கூடியவராக அவர் மிகவும் சிறப்பாக கொடுக்க போகிறார். அந்த வகையில் சனி பகவான் அப்படிங்கிறவர் உங்களுடைய ராசிக்கு நன்மைகளை நிறைய அளிக்கக்கூடியவராக மாறுறார். அப்போ இப்படிப்பட்ட சூழ்நிலையில் உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தில் சனி பகவான் எப்படி இருக்கிறார், என்ன ஸ்தானபலம் பெற்றிருக்கிறார் அப்படிங்கிறத பார்த்து நீங்கள் இந்த பலன்களை எடுத்துக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். நன்றி, வணக்கம். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு சனி பகவான் அப்படிங்கிறவர் எப்படிப்பட்ட விசேஷமான பலன்களை வக்ர நிவர்த்தி காலத்தில் கொடுக்க இருக்கிறார் அப்படிங்கிறதை பற்றி முழுமையாக நம்ம பார்த்தோம். இந்த கோச்சார நிலையில் உள்ள கிரகங்களுக்கு ஏற்றாற் போல் நம்ம பார்த்தோம். ஆனால் உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தில் சனி பகவான் எந்த இடத்துல ஸ்தான பலம் பெற்றிருக்கிறார், லக்கணத்திலே இருக்கிறாரா இல்லை ராசியில் இருக்கிறாரா, நீங்கள் என்ன என்ன ராசி என்ன நட்சத்திர பலம் பெற்றிருக்கிறார் அப்படிங்கிறதை பொறுத்து அவருடைய தசாபுத்தி காலங்கள் எப்போ நடக்குது, திசை எப்போ நடக்குது, புத்தி எப்போ நடக்குது, அது என்னென்ன விதமான மாற்றங்களை உருவாக்கும் அப்படிங்கிறதை பற்றி முழுமையாக உங்களுடைய ஜாதகம் தொடர்பான உங்கள் ஜாதகத்தை பற்றிய பர்சனல் கன்சல்டேஷன் உங்களுக்கு தேவைப்படுது அப்படின்னா டிஸ்பிளேல தர நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. வாட்ஸ்அப் பண்ணி நீங்கள் அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிக்க முடியும். அப்படி பார்க்கையில் உங்களுடைய மொத்த ஜாதகத்தையும் நீங்கள் ஒரு முழுமையாக பார்த்து எந்தெந்த காலகட்டத்தில் என்னென்ன விஷயங்கள் நடக்க இருக்குது அப்படிங்கிறதை பற்றியும் ச எல்லா விதமான பர்சனல் கன்சல்ட், வேலை, தொழில், வருமானம், கடன் பிரச்சனை, குடும்பம் சார்ந்த விஷயங்கள், திருமணம் சார்ந்த விஷயங்கள், குழந்தைகளின் கல்வி நிலை சார்ந்த விஷயங்கள்னு அனைத்து விஷயங்களையும் நீங்கள் பர்சனல் கன்சல்டேஷனாக உங்களுடைய ஜாதகத்தின் மூலமாக நீங்கள் எடுத்துக்கொள்ள முடியும். நன்றி, வணக்கம்.